Hello friends, welcome to my channel. Today வீடியோவில் sirukeerai கடையல் எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு குக்கரில் 100 கிராம் அளவு துவரம்பருப்பு கழுவி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 6லேருந்து 8 பல் அளவு பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா காம்பு எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. sirukeerai அரைக்கட்டு இலையை மட்டும் கிள்ளிட்டு நல்லா 2 தடவை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை இருத்துட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி 1.5 சொம்பு அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கீரை kulambu தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டியில் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 4 விசில் வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி கீரையெல்லாம் வெந்து வரும். கீரையெல்லாம் அடிக்கடி பொரியலாவோ குழம்பாவோ கூட்டாவோ சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது 4 விசில் வந்துருச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணி அப்படியே வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து குக்கர்லேருந்து அந்த ப்ரெஷர் போனதும் நல்லா திறந்து பாருங்கள். பருப்பு கூட சேர்ந்து கீரை நல்லா வெந்திருக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கரண்டியில் நல்லா கலக்கி விடுங்க. இப்போது மத்து வச்சு நல்லா நான் கடைஞ்சி விட்டுக்கிறேன். அப்போ தான் மசியும். உங்கள்கிட்ட பருப்பு சட்டி இருந்ததுன்னா நீங்கள் அதிலே கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கீரையை தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுமே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து விட்டுக்கலாம். அப்புறம் காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 காஞ்ச மிளகா தான் சேர்த்துருக்கேன். நம்ம ஆல்ரெடி 2 பச்சை மிளகாவை சேர்த்து பருப்போடு வேக வச்சுட்டோம். ஸோ இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தாளித்ததெல்லாம் நம்ம அந்த பருப்பில் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் அளவுக்கு ஒரு கொதி வந்ததும் கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து கீரை வந்துட்டு கொதி வர ஆரம்பிக்குது. ஸோ நான் கொஞ்சமாக கொத்தமல்லியை கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், sirukeerai கடையல் ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம சாதத்தோட உருளைக்கிழங்கு சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.